ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தில் 2025 ஆனி மூலம் மாணிக்கவாசகரின் குருபூசை தினத்தில் ஆரம்பித்த இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் சிவபுராணத்தின் வரிகளான மணிவாசகர் சிவபெருமானை நமச்சிவாய வாழ்க என்று சொல்லி வாழ்த்திய வாழ்க என்ற வரிகளுக்கான பொருள்கள் என்பவற்றை பார்த்திருந்தோம். ஆனி மூலத்தை அடுத்து ஆவணி மூலம். ஆவணி மூலத்தில் வந்திப்பாட்டிக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்திருந்தார் என்பார்கள். அதை அடுத்து புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் மாதொரு பாகனாகிய சிவபெருமானின் பாதி அம்சமாக விளங்கும் சக்தியின் நவராத்திரி பெருவிழா. அங்கு விஜயதசமியை நாம் கொண்டாடினோம். விஜயம் என்றால் வெற்றி. நாம் இப்போது தொடர்ந்து பயணிக்கப் போவது சிவபெருமானை மணிவாசகர் வென்றிடுவீர் என்று சொன்ன வரிகளைத்தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. மனோவேகத்தை அடக்கி என்னை ஆட்கொண்ட இறைவனது திருவடிகளுக்கு வெற்றி உண்டாகுக. வெல்க என்று சொல்லிக்க வென்றிடுவீர் என்று சொல்லி மணிவாசக பெருமான் வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க என அந்த வரியை பாடுகிறார். எமது மனம் ஒரு நீர் தடாகம் போன்றது. அந்த மனதிலே எண்ணங்கள் ஓயாது தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்களுக்கு தோன்றுவதற்கான மூல காரணத்தை பார்த்தோம் என்றால் ஆசை. இந்த ஆசையால் தான் எங்களுக்கு எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். மனம் அடங்கப்பெற வேண்டும், இந்த ஆசைகள் அறுபட வேண்டும். அந்த ஆசைகளை அறுப்பதற்கு இறைவனின் அருள் கிடைக்க வேண்டும். இறைவனின் அருள் கிடைக்கும் போது அந்த ஆசைகள் அறுபடுகின்றன, மனம் அடங்கப்பெறுகின்றது. மனம் அடங்க பெற்றவர்கள் அவர்கள் ஏதாவது நினைத்தால், ஒரு சங்கல்பம் செய்தால் தாம் இதை அடைய வேண்டும் என்றால் இலகுவாக அடைந்து விடுவார்கள். அவ்வாறே அவர்கள் இறைவனை அடைவதும் சுலபமாக இருக்கும். அதற்கு இறைவனின் அருள் வேண்டும். இந்த வரியை இதைத்தான் மாணிக்கவாசக பெருமான் வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க என எங்களுக்கு இந்த வரிகளில் சொல்கின்றார். தொல்லையிலும் பிறவி சூடும் தலை நீங்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவானறியொலிக்கும் வாதவூர் என்கோன் Thiruvasagam எனும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. நன்றி.